அப்பனே விக்கின விநாயகா, என் அப்பனே பிள்ளையாரே, வணக்கம். நான் சித்த வைத்தியர் சின்னம்மா வந்திருக்கிறேன். இந்த காலத்தில் பொட்டிகளுக்கு என்னத்துக்கு என்ன கொடுக்குறேன்னு தெரியல. நான் என் சேனல் வந்து Karai Rajes Looks. எந்த சேனலுக்கு வர்ற நீங்கள் முதல் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, இன்னும் இந்த ஷேர் பண்ணுங்கோ. மற்றது ஏதோ சொல்லுவாளவே, சப்ரேட் பண்ணுறதோ ஷேர் பண்ணுறதோ என்னோண்டு அதுகளை ஒருக்கா செய்யுங்கோ. மறக்காமல் ஏதோ மணி பட்டினி மணி மணி அடிக்கிறதாம், அதே ஒருக்கா செய்து கொடுங்கோ. நான் பாவம் வயசு போச்சு. சித்த வைத்தியர் சின்னம்மா நான் ஒரு கொஞ்சம் வைத்தியங்கள் செய்ய போகிறேன். இந்த நேரமும் இந்த முப்பத்தை கால பொட்டிகளுக்கு ஒன்றும் தெரிகிறீல. அவளைக்கு பழைய வைத்தியங்கள் தெரியா. இந்த பெரசிட்டமோலையும் பனடோலையும் கரைச்சி புள்ளிகளுக்கு கொடுப்பளவை தாங்களும் அதுகளை தான் போடுறது. இந்த பழைய காலத்து வெந்தயம், நற்சீரகம், சுக்கு, ஓமம், மிளகு, மஞ்சள், உள்ளி, ஏலக்காய், இப்படி எத்தனை கண்ட இயற்கை மருத்துவங்கள் கிடக்க கண்டது எல்லாத்தையும் தின்னுதுகள், குடிக்குதுகள். எதுக்கு பார்த்தாலும் கேன்சர், எதுக்கு பார்த்தாலும் சரலோகம். இவ்வளவே ஒன்றும் கேளாத இப்பத்தே பிள்ளைகள் தெரியாதே. என்னத்தை சொல்லுங்கண்ட சொல்லுங்க கேட்க போயினா இப்போ எனக்கு எந்த நேரமும் டெலிஃபோனில் சின்னம்மா பாட்டி சொல்லு, என்ன இதுக்கு என்ன செய்ய அதுக்கு என்ன செய்ய வேண்டு. இங்கே பேருந்து ஏதோ ஒன்று வருகுது, எனக்கு டெலிஃபோன் ஒன்று வருகுது. ஹலோ, ஓ ஓ மடி புள்ள, சொல்லு சொல்லு சொல்லு, என்ன? ஆ பொடிக்கு வயிற்று குத்தோ? வயிற்று குத்துக்கு என்ன கொடுத்த நீ? ஏன் உனக்கு தெரியாதே? ஆ வீட்டில் ஓமம் இருந்தால் ஓமத்தை அமைச்சு போட்டு ஒரு கொஞ்சமாக இளஞ்சூட்டில் பருக்கி விடு, அது போகிறேன் போகிறேன்னு போயிரும் மோனே. சும்மா இதுகளுக்கு எல்லாம் போய் ஆஸ்பத்திரிக்கு பிள்ளைகளுக்கு தூக்கி கொண்டு போய் கொடுக்க போறீங்களே, காசுகளையும் கொடுத்து பிள்ளைகளுக்கு கண்ட வருத்தங்களையும் கொண்டு வர போறீங்களே.
நல்ல சித்த வைத்தியங்களை செய்யுங்கோ, இயற்கையான சாப்பாடை கொடுங்கோ பிள்ளைகள். இந்த கண்ட எந்த இந்த பீச்சா அது இதுகளை கொடுத்தா பிள்ளைகளுக்கு வயிற்றுக்க கோதாரி கூப்பிடுவான்னு எல்லாம் பெருமில்லை. ஏ நீ ஓமத்தையா வச்சு வேற கடிமகள். ஏய் ஐயோ எனக்கு விடிஞ்சா பொழுதறுதியும் டெலிஃபோன் பிள்ளை அந்த ஓமத்தை ஒரு அவிச்சு பெருக்கு. சரி நான் வைக்கிறேன். ஐயோ கடவுளே, எனக்கு விடிஞ்சா பொழுதறுதியும் இந்த டெலிஃபோன்லேயே சின்னம்மா பாட்டி சொல்லு, அதுக்கு என்ன செய்ய இதுக்கு என்ன செய்யாண்டு வளர பெரிய கரைச்சல். இப்பத்தே பொட்டியால் ஒரு சாக்கு அரிசியை வேணியந்து வச்சுட்டு அவிச்சு கொட்டி மூன்று நேரம் சாப்பிட்டுட்டு இப்படி திருப்பி கொண்டு திரிகிறாள. நான் இங்கே பாருங்க, இந்த வயசுலும் சருகு சப்பட்டை மாதிரி இருக்கிறேன். அந்த காலத்து ஒடியலும் ஒடியல்மா கூழ் ஒடிய புட்டு துண்டு தாண்டி புள்ளியல் நான் இப்படி இருக்கிறேன். இப்போத்தே பொட்டியல் என்ன அதடா இதடா பணிசடா பணியாரமடாண்டு சாப்பிட்டு திருப்பி வேணும். அதோட மூன்று சோறு ஒரு கோப்பை சோத்தை அள்ளி போட்டு திண்டு இப்படி இருக்கேன். உடம்பு குறையல குறையலையாண்டு ஏதோ இந்த உடம்பெல்லாம் மிஷின்கள் பூட்டி அதில் ஏறி நின்று உழக்கிறாள். ஏன் இந்த நச்சீரகத்தை எடுத்து இரவில் படுக்க போவேக்க ஒரு உபலகத்தை போட்டு சுடுதண்ணியை ஊற்றி போட்டு அதை மூடி வச்சு போட்டு குடிக்க விடிய அப்படியே வைத்தால அந்த கொழுப்புகளெல்லாம் கரைஞ்சு கரைஞ்சு அப்படியே போயிடும். இதை செய்யும் கோடி புள்ளியல் சும்மா உடம்பு குறையல குறையலையாண்டு காசை கொண்டு போய் கொட்டாதேன் கோடி. மற்றது மற்ற டெலிஃபோன் பெறுது. அட சொல்லடா தம்பி. ஓ ஓ நீ கதைக்கிற சிவா எனக்கு தெரியுது. வயிற்றுக்க உப்பிக்கொண்டு கிடக்கோ. அட உப்பினா என்ன சாப்பிட்ட நீ? ஆட்டுறச்சி. அப்போ நீ இந்த வெந்தயத்தில் ஒரு பத்தை போட்டடா, தண்ணியை விழுங்க, தண்ணியில் விழுங்கடா, அதெல்லாம் போயிடுமாடா பரவரண்டு. ஐயோ நீ நடக்க நடக்க வெடிச்சத்தத்தோட வெளியில் போயிடும். நடக்க நடக்க வெடிச்சத்தம் பெறும். அதை செய்யடாப்பா. ஆ சரி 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 பை பை வெய்யோட வெளியே ஆக்கினேன். எட கடவுளே, தடுமன் சளி அது இதாண்டு ஐயோ ஒரு மாஸ்கையும் போட்டு கொண்டு இந்த கொரோனா கூப்பிடுவானு சொல்லிக்கினான். இப்போ தானே அந்த கொரோனா வந்தால் இந்த மிளகையும் இந்த மஞ்சளையும் இந்த நச்சீரகம் இந்த உள்ளி இந்த ஓமம் எல்லாத்தையும் இடிச்சு இடிச்சு நல்ல புளி விட்டு ரசம் வச்சு குடித்தா இந்த கொரோனா என்ன கொரோனா இது அண்டு கூடிய அந்த காலம் தொடக்கம் 500 600 ஆண்டுகளுக்கு முன்னே இந்த கொரோனா இருந்தது. நங்கண்ட அங்கண்ட ஆட்சி அப்போ எல்லாம் அந்த காலத்தில் அவ எங்களுக்கு இதை தந்து உடனே ஒரு ரெண்டு ரெண்டு போல ரசத்தோடு அது போயிடும். இப்போ இவங்க இந்த உலகத்தில் உள்ள மருந்துகளை விற்கிறதுக்கு எல்லாருக்கும் கொரோனா வந்துட்டுது, அந்த ஊசியை போடு இந்த ஊசியை போடுன்னு எனக்கு ஊசியை போட்டு அயதி மறதி வந்துட்டுது. ஐயோ இனிமேல் போடாதேங்கோ, இதுகளை சாப்பிடுங்கோ, இயற்கையை சாப்பிடுங்கோ, வருத்தம் இருக்காது. என்னத்தை சொல்ல, எதுவும் போட்டுது. இந்த ரெண்டு ஏலக்காயை தண்ணியில் போட்டுட்டு குடியுங்கோ, செமி பாட்டுக்கு நல்லது. இந்த ஏலக்காய் நல்லது, இந்த சுக்கு நல்லது. சுக்கை கோப்பியில் போட்டு இடித்து குடியுங்கோ. இப்படி இயற்கையை செய்யுங்கோ. நான் வீட்டில் இதுகளை தான் செய்கிறேன்னா. ஆஸ்பத்திரிக்கு போனால் அங்கே ஒரு கப்பல் வருத்தத்தோடு வந்து நிற்பினோம், அது வேறு வருத்தங்களை கொண்டு வந்துடும். ஆனபடிக்கால ஆஸ்பத்திரிக்கு போகாதேங்கோ. நீங்களும் உங்கண்ட இயற்கை வைத்தியத்தை செய்து சாப்பிட பாருங்கோ. அட கடவுளே, போய் இந்த மற்ற டெலிஃபோன் வந்துட்டு, மற்ற டெலிஃபோன் வந்துட்டுது. ஹலோ, ஓ சின்னம்மா பாட்டி தான் கதைக்கிறேன், சொல்லுங்கோ. ஆ வயிற்றாலே அடிக்குதே. அடடட, ஆ கீரையும் பாலையும் குடித்தா வயிற்றாலே அடிக்குது தானே. ஓ அட கடவுளே, உனக்கு கீரை சாப்பிட்டா பால் குடிக்கக்கூடாதுன்னு தெரியாது. அந்த ஓமத்தை தூக்கி ஓமத்தை போட்டு சுடுதண்ணியில் போட்டுட்டு குடி, உடனே வயிற்றோட்டம் நின்றுடும் உனக்கு. ஓ ஆ சரி சரி சரியடாப்பா, இப்போவே போட்டு குடி, உடனே நிற்கும். ஆ சரி, நான் வைக்கிறேன். அட கடவுளே, இவியலோட பெரிய கரைச்சல். இந்த ஜனங்கள் என்ன இருக்க நிற்க விடாது. ஓ இப்படித்தான் பாருங்கோ. நாங்கள் அந்த காலத்தில் ஒடியலும் ஒடிய புட்டும் தின்னிக்க இந்த வருத்தங்கள் இல்லை. முட்டை கருப்பன் அரிசி சாப்பிட்டு கஞ்சியும் குடிச்சு விடிய காலமாக பழஞ்சோறும் சாப்பிட்டு நாங்களடாப்பா. இப்போ வந்து இந்த சனம் செம்மா போய் காசை பிடிச்ச வீட்டுக்கு புடிங்கிற அளவில்லை, நிமிர்ற அளவே இல்லையே. மண் சட்டியில் சமைச்சு மண் பானையில் சமைச்சு சாப்பிடிக்க இந்த வருத்தங்கள் இல்லை. இப்போ இது இந்த கேஸுகள் அதுகள் இதுகள் எல்லாம் வந்து வேப்பங்கொட்டையில் சமைக்க என்ன ஆரோக்கியமான சாப்பாடுங்கண்ட சாப்பாடு என்ன ருசியாக இருந்தது.
இப்போ இவ வந்து எத்தனை விளையாட்டு காட்டின நாகரிகம் வளர வளர நோயும் போய் ஆயிலும் குறைஞ்சு போகுது. இப்போ எல்லாம் 60 80 வயசோட சரி. எந்த ஆட்சி அந்த காலத்தில் 92 வயசாக மட்டும் இருந்தவா? ஓ, நம்ப மாட்டிய. மனுஷி நல்ல கீரை ஒடியப்பட்டு தான் துண்டு கொண்டு இருந்தது. அப்படி பாருங்கோ. இப்போ எனக்கு இப்போ எந்த வைத்தியத்துக்கு நல்ல மார்க்கெட் போகுது. சித்த வைத்தியர் சின்னம்மான்னு சொன்னால் இப்போ நான் நல்ல பிரபல்யமாக போனேன். அப்போ இன்றைக்கு இந்த வைத்தியங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வீட்டு வைத்தியத்தில் இருங்கோ, எடுத்த வீச்சா ஆஸ்பத்திரிக்கு போகாதேங்கோ. சரியோ? அங்கே போய் இந்த கண்ட குளிசியலை போட்டு அல்சர்கள் வயிற்றுல வருத்தங்கள் கூடுது, அதுகளை ஒன்றும் போடாதீங்க. நான் அப்போ சரி, இன்றைக்கு இந்த வைத்தியத்தை முடிச்சு கொள்கிறேன். வணக்கம். பேந்து சந்திப்போம் ஒரு நாளைக்கு.